வணக்கம் மக்களே. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக சவாரி. ஸோ சேலத்தில் ஒட்டக சவாரியா, இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஸோ இதை நான் இதுக்கு முன்னாடி என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ஸோ இதுதான் first time. So as usual ஒரு நார்மல் டே. ஸோ ஒருத்தர் ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் சும்மா ஏதோ ஷோ காட்டுறது தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சோம். ஸோ கேட்டு பார்த்தா நீங்கள் ரைட் போகலாம் ஒட்டகத்தில். ஸோ ஒரு பர்சனுக்கு ஐம்பது ரூபா, ஒரு சின்ன பசங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குவோம். ஸோ ஒரு நூறு மீட்டர் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எங்கள் ஏரியாவில் எல்லோரும் ஒட்டகத்தை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு பசங்க விடாமல் எல்லா குட்டீஸும் ஏறி ட்ராவல் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ ஒட்டகத்தை வந்து நாங்கள் பார்த்தது மோஸ்ட்லி ஜூ, பார்க் இது மாதிரி தான் பார்த்துருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஒரு ஒட்டகத்தை எங்கள் ஏரியாவில் ரைட் கூட்டிகிட்டு போனது. ஸோ குதிரை சவாரி பார்த்துருக்கோம், யானை சவாரி கூட பார்த்துருக்கோம். ஆனால் ஒட்டக சவாரி எங்கள் ஏரியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி உங்கள் ஏரியாவில் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.